வணக்கம் தோழர்களே. தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில vijay சரமாரியாக தாக்கப்பட்டிருக்கார். கேள்வி மேல கேள்வி கேட்டு இளைஞர்கள் தொலைச்சி எடுத்திருக்கிறாங்க. வேற லெவல் சம்பவமாயி போச்சு. என்ன நடந்துச்சு? சும்மா தொலைக்காட்சியில விவாதம் நடத்துவதற்கு பதிலாக இளைஞர்களை கேள்வி கேட்க வச்சு அதுக்கு பதில் சொல்ல வைப்போம் அப்படின்னு ஒரு நிகழ்ச்சியை தனியார் தொலைக்காட்சி எடுத்தா வேற லெவல்ல சம்பவமாயி போச்சு. கேள்விகளை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. நமக்கு ரொம்ப வருத்தமா இருந்ததுங்க. விஜய பாக்குறதுக்கு போறதுல நமக்கு வருத்தம் கிடையாது. ஆனா கரண்ட் கம்பியில தொங்குறான், இங்கிட்டு பாத்தீங்கன்னா மரத்துல ஏறி தொங்குறான், இங்கிட்டு வந்து கொடிக்கம்பத்துல தொங்குறான், இங்கிட்டு வீட்டோடைய கூரையில ஏறி நின்னு தொங்குறான். இது என்ன செய்யறதுனே தெரியல. எனக்கு அவ்வளோ வருத்தமா இருந்தது இளைய தலைமுறையினுடைய இந்த அணுகுமுறையை. ஒரு அரசியலாக அணுக வேண்டிய இடத்துல எப்படி ஒரு ரசிக மனப்பான்மையில நம்ம குழந்தைங்க இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் வருத்தப்பட்டது, தற்கூரிகள் என்று கோவப்பட்டது நம்ம பார்த்தோம். ஆனா இன்னைக்கு கேட்ட கேள்வி இருக்குல்ல, அது வேற லெவல் சம்பவங்க. என்னென்ன கேட்டாங்க தெரியுமா? தெளிவா ஒரு பையன், நாகர்கோயில்காரர், அவரு சஞ்சய்னு பேரு, அவ்வளவு அற்புதமா கேள்வி கேட்டாருங்க. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நம்ம குழந்தைங்க எப்படி நல்ல அரசியலா இருக்காங்க பாருங்க அப்படின்னு தோணுச்சுன்னா பாருங்களேன். அந்த குழந்தை என்ன கேக்குறான் அப்படின்னா ரொம்ப அழகா கேட்டாரு. இங்க பாருங்க, நீங்க உங்க பாஜகவை கொள்கை எதிரின்றீங்க, பாஜகவை கொள்கை எதிரின்றீங்க. ஆனா பாஜகவினுடைய எந்த தவறுகளையும் பாஜகவினுடைய குற்றங்களையும் எந்த இடத்துலயுமே தட்டி கேட்கலையே நீங்க. பாஜக தவறுகளை குற்றங்களை எந்த இடத்துலயும் தட்டி கேட்கல. ஆனா பாஜகவை கொள்கை எதிரின்றீங்க, என்னங்க நியாயம்னு கேட்டார். நியாயமா இல்லையா? சஞ்சய் கேட்டதெல்லாம் நியாயம் இருக்கா இல்லையா?
பாஜகவை உங்களோட கொள்கை எதிரியாட்டு நீங்க அறிவிச்சிருக்கீங்க. ஆனா இது வரைக்கும் எந்த இடத்துலையும் பாஜக செய்த குற்றங்களை தட்டி கேட்டோ இல்லைன்னா பாஜகவோட பேரை அழுத்தி சொல்லியோ எந்த ஒரு இதுவுமே தவெக சார்பில் வந்து பதிவு பண்ணல.
நீங்க பாஜகவை கொள்கை எதிரின்றீங்க. முத கொள்கை என்னன்னு நீங்க விளக்கணும், அது வேற விஷயம். ஆனா சொல்லிப்புட்டீங்க கொள்கை எதிரி அப்படின்னு, அவங்களோட நாங்க வந்து கூட்டணி வைக்க மாட்டோம்னு. ஆனா பாஜகவுன்னு சொல்றதுக்கே பயப்படுறீங்களே, நடுங்கி போறீங்களே. ஒரு அறிக்கை விட்டா 15 இடத்துல திமுகவை திட்ட வேண்டியது, பாஜகவை லேசா கன்னத்துல தட்டி வலிக்காம திட்டுறது. இது என்ன மாதிரியான அரசியல்? இது என்ன அரசியல் கேக்குறோம். பாஜக கொண்டு வந்த மக்கள் விரோத திட்டங்களை குறித்து பேசுறதே இல்லையே தவெக தலைவர்கள். மக்கள் விரோத திட்டங்களை, மக்கள் விரோதங்களை, அடாவடித்தனத்தை கேட்கறதே இல்லையே. எதிர்கட்சி தலைவர் rahul gandhi தெரு தெருவா போய் மக்களை சந்திச்சிட்டு இருக்காருங்க. ஓட்டு திருட்டுக்கு எதிராக வட இந்தியா கொதிச்சு எழுந்துட்டு இருக்கு. இங்க ஒரு அறிக்கை கூட வெளியிடலையே vijay. SIR குறித்து கண்டித்து பேசணும்னா அங்க போய் உட்கார்ந்துகிட்டு திமுகவை தானே நீங்க கண்டிச்சுட்டு உட்கார்ந்து இருந்தீங்க. அப்ப அந்த பையன் கேக்குறது சரிதானே? ரொம்ப தெளிவா கேக்குறாரு.
ஏங்க நீங்க கொள்கை எதிரி பாஜகன்றீங்க, பாஜகவை திட்டவே மாட்டீங்களே. தொழிலாளர் சட்டம் கொண்டு வந்தாங்க, திட்டல. பாஜக ஆட்சியில பழங்குடியினரும் பட்டியல் இனத்தவரும் மிகப்பெரிய கொடூரத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். சிறுபான்மை மக்கள் கொன்றொழிக்கப்படுகிறார்கள். அவங்க மேல மிகப்பெரிய தாக்குதல் நடந்திருக்கு. ஒரு அறிக்கை இல்லையே. தொழிலாளர் நல சட்டங்களை கொண்டு வந்து முந்தா நாள் 12 மணி நேர வேலை, வேலைக்கு நிரந்தரம் பண்ண முடியாது, சம்பளத்தை நிரந்தரம் பண்ண முடியாது, அவங்கள போட்டு கொலை பண்ணி ஒண்ணுமே இல்லாம ஆக்கி ஒரு தொழிற்சங்க செயல்பாட்டை கூட தடை செய்கிற கொடூர சட்டம் வந்திருக்கு. ஒரு அறிக்கை இல்லையே. அப்ப நீங்க பாஜக எது பண்ணாலும் வேடிக்கை பாக்குறீங்க. கல்வி நிதி குடிக்கல, பேசல. இங்க வந்து நம்ம அவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணாங்க, பேசல. அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரல. யாருங்க நீங்க? இப்ப பாஜகவை எதிர்ப்பது என்றால் பயப்படுறீங்களே, அதான் தம்பி கேக்குறாரு. இன்னொரு நல்ல கேள்வி கேட்டார். ஒன்றிய அரசினுடைய பிரச்சனைகளை மாநில அரசின் பிரச்சனையா திசை திருப்புறீங்களேன்னு கேட்டார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம்.
ஒன்றிய அரசோட பிரச்சனைகளையும் மாநில அரசோட பிரச்சனைகளா தான் நீங்க இது வரைக்குமே டைவர்ட் பண்ணிட்டு வர்றீங்க. கடைசியா நடந்தது எஸ்ஐஆர்ல vijay அவர்கள் சொன்ன அந்த எக்ஸ்பிளனேஷனா இருக்கட்டும், மாநில அரசோட பிரச்சனை, அந்த எஸ்ஐஆர்ன்றது மாநில அரசோட பிரச்சனை எல்லாருக்குமே, சாரி ஒன்றிய அரசோட பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். ஆனா அது டிஎம்கேவோட சதி அப்படின்ற மாதிரி டைவர்ட் பண்றீங்க. எல்லாத்தையுமே டிஎம்கே பக்கமே டைவர்ட் பண்ணி பிஜேபியோட குற்றங்களை எதுவுமே தெரிவிக்காம ஏன் பிஜேபியை ஒரு மாதிரி மூடி மறைக்கிறீங்க? அவங்க உங்களோட நோக்கம் என்ன? அதனால
நம்ம தாங்க அதை பேசிட்டு இருப்போம். நம்ம பெரியவங்க, நம்ம குழந்தைங்க பேசுறாங்கன்னா அது எவ்வளவு மகிழ்ச்சியான விஷயம். நீங்க திசை திருப்புறீங்கன்னு வச்சாரு அவரு. எவ்வளவு முக்கியமான நுட்பமான கேள்வின்னு பாருங்க. இப்ப அதைத்தான் தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க பாசிசம்னா நீங்க என்ன பாயாசமா அப்படின்னு கேக்குற அளவுக்கு தான் விஜயினுடைய அரசியல். அவன் பாசிசம் எவ்வளவு பெரிய விஷயம், நீங்க என்ன பாயசமான்னு கேக்குறாரு. அப்ப என்ன அறிவு இருக்கு அரசியல் குறித்து? எல்லாத்தையும் திசை திருப்புறது. எஸ்ஐஆர் உடைய எதிர்த்து போராட்டம் நடத்தினாங்கல்ல, அங்க போய் என்ன பேசுனாங்க? 1000 ரூபாய் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், 1000 ரூபாய் வேண்டாம், வேண்டும் வேண்டும் பாதுகாப்பு வேண்டும், வேண்டாம் வேண்டாம் எங்களுக்கு நலத்திட்டங்கள் வேண்டாம், பாதுகாப்பு வேண்டும் கேட்கறது மிக முக்கியமான கோரிக்கை. அதுல தவறே கிடையாது. பொம்பளை குழந்தைங்க கேட்கலாம், தாராளமா கேட்கலாம். ஆனா 1000 ரூபாய் வேண்டாம், இலவசம் வேண்டாம்னு சொல்றதுக்கு நீங்க யாரு? நீங்க யாருன்னு கேக்குறேன். அங்க போய் இதை பேச வேண்டியது என்ன? எஸ்ஐஆர் தானே பத்தி பேசியிருக்கணும், ஓட்டு திருட்டை பத்தி தானே பேசியிருக்கணும். தமிழ்நாட்டுல வாக்காளர்களா யங்ஸ்டர் அதிகமா இருக்குன்னு சொல்ற உங்க கட்சி யங்ஸ்டர் வாக்கு போப்பதே, அதை பத்தி நீங்க கவலைப்பட்டிருக்கணும்ல. எங்கேயாவது யாராவது கவலைப்பட்டாங்களா? ஒருத்தர் கவலைப்படல, ஒருத்தர் கவலைப்படலைங்க. அங்க போய் நின்னுகிட்டு திமுக என்ன தெரியுமா, திமுக என்னங்க? எஸ்ஐஆர் கொண்டு வந்தது ஒன்றிய அரசு. தேர்தல் ஆணையத்தை துணையோடு இந்தியா முழுவதும் வாக்குகளை கொள்ளையடிச்சிட்டு இருக்கு, வாக்குகளை திருடிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த வாக்காளர்களையும் தங்கள் வாக்குரிமை என்கிற அதிகாரத்திலிருந்து தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கு. இதை கேட்க வக்கு கிடையாது. அப்ப அந்த பையன் கேட்பான்ல, எல்லாத்தையுமே தமிழ்நாடு அரசு மேல திசை திருப்புற வேலையை பாக்குறீங்களே, இது ஒரு வகையில பாஜகவை பாதுகாக்கிறதா? அது சரியான்னு கேள்வி கேட்டா ஒளரி கொட்டுறதா? தமிழக வெற்றி கழக தம்பி பதில் சொல்றாப்ல, என்னவா, நாங்க வந்து தீர்மானமே போட்டிருக்கோம், ஏராளமா தீர்மானத்தை பாஜகவுக்கு எதிராக போட்டிருக்கோம், போராட்டங்கள்ல பாஜகவுக்கு எதிராக நாங்க பேசுறோம், எஸ்ஐஆரை பயன்படுத்தி திமுக செய்யற அராஜகங்களையும் சேர்த்தானே பேசணும் அப்படின்னு உருட்டுனாரு. நமக்கு என்னன்னா தப்பே இல்லை, திமுக தப்பு பண்ணா அதையும் சேர்த்து பேசலாம். ஆனா ஒரு நாட்டுல எஸ்ஐஆர் என்கிற ஒன்றை திட்டமிட்டு மாநிலங்கள்ல திணிக்கிற ஒரு அயோக்கியத்தனத்தை செஞ்சிட்டு இருக்கு ஒரு அரசு. இந்த அரசு அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுவதும் அதற்கு எதிராக நீதிமன்றத்துல போராடுவதும் வேற எந்த மாற்று வழியில எல்லாம் வாக்குரிமையை காப்பாற்றுவது அப்படின்னு அதுக்கு ஒரு இலவச நம்பரை கொடுத்து ஒரு டீமை செட் பண்ணி PLO 2 ஒரு பெரிய டீமை கொண்டு வந்து கொடுத்து மக்கள் எந்த கட்சின்னு பார்க்காம யார் உதவி கேட்டாலும் போய் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்ப நீங்க என்ன அரசியல் புரிதலோடு இதை அணுகுறீங்க? கேள்விக்கு பதிலாவது ஒழுங்கா சொல்ல முடியுதா உங்களால? மூணாவதா ஒரு பதில் சொன்னாரு, 2029 பாருங்க, அப்பதான் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வருதான், அப்ப பாருங்க பாஜகவை நாங்க என்ன பண்றோம்னு. சரி, இப்ப வர்றது 2026 சட்டமன்ற தேர்தலாம், அதனால திமுகவை காலி பண்ணி ஆட்சியை விட்டு அகற்றதான் உங்களுடைய நோக்கமா?
கொடுங்க, எல்லாருக்கும் அனுப்பி விட்டுட்டு போறேன்.
திமுக எதிர்க்கிற மாதிரி பாஜக எதிர்க்கிறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு அவரு.
2029 தேர்தல் வரும்போது பாருங்க. இப்ப
முதல்ல சட்டமன்ற தேர்தல்னா என்ன? மாநிலத்தை உயர்த்துவது, மாநில சுயாட்சியை காப்பது, மாநிலத்தின் உரிமைகளை காப்பது. இப்ப ஒன்றிய அரசு மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிக்கிறது, மாநிலத்தினுடைய நிதி ஆதாரங்களை பறிக்கிறது, மாநிலத்துல வசூலை போட்டுட்டு அவங்க ஆட்சி நடத்துற மாநிலங்களுக்கு அள்ளி கொடுக்குது, நமக்கு கிள்ளி கூட தரமாட்டுறாங்க. தமிழ்நாட்டுல கால் பதிக்க SIR போன்ற பல்வேறு சதித்திட்டங்களை அரங்கேற்றாங்க. ரெண்டாவது, இங்கே நமக்கு பேரிடர்களை பாதிக்கப்பட்டா கூட நிதியை கொடுக்கறதுக்கு மறுக்கிறாங்க, மெட்ரோ கொண்டு வரோம்னா மறுக்கிறாங்க, எய்ம்ஸ் கொண்டு வரோம்னா மறுக்கிறாங்க. இப்படி மாநில உரிமைகளை ஒட்டுமொத்தமா காவு வாங்குறாங்க. கல்வி தொகையில இருந்து சாதாரண சாமானிய மக்களுக்கான உதவித்தொகை வரைக்கும் அம்பட்டையும் காலி பண்றாங்க. இத கேட்கணுமா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? சட்டமன்ற தேர்தல்னா உள்ளூருக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பேசிட்டே இருக்கிறதா? இந்த மாநிலத்தை வஞ்சிக்கிறதை சேர்த்து பேசுறதான சட்டமன்ற தேர்தல். இந்த மாநில அரசை எப்படி நாங்க கொண்டு போவோம் வலுவா, இதுக்கு எதிரா இருக்கிற பாஜகவை நாங்க ஒண்ணில்லாமாக்கும்னு சொல்றது தானங்க மாநில சுயாட்சி. அதை தானங்க நீங்க மாநில அரசை காப்பாத்துறவன் பேசணும். ஆனா நாங்க அதை பேச மாட்டோம், 2026 நாங்க பேச மாட்டோம், அதை நாங்க 2029 வரை உட்கார்ந்துருப்போம்னா இது என்ன பதில்? இது என்ன புரிதல் இருக்கு உங்களுக்கு அரசியல்ல? உடனே இந்த பையன் இவர் சொல்றாருல, நாங்க வந்து 2026 அந்த பையன் டப்புன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பாருங்க, பாஜகவை கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு உங்க தலைவர் 10 நிமிஷத்துக்கு எஸ்ஐஆர்ல ஒரு எஸ்ஐஆர் குறித்து தீவிர வாக்காளர் திருத்தம் குறித்து 10 நிமிஷத்துக்கு ஒரு வீடியோ போட்டார் இல்லையா? அந்த வீடியோவுல எல்லா இடத்துலயும் திமுகவை திட்டியிருந்தாரு, திமுகவுக்கு எதிராக பேசியிருந்தார். அந்த எஸ்ஐஆர்ல பாஜக குற்றவாளி அப்படின்னு ஒரு இடத்துலயும் பதிவு செய்யலைங்க. அப்புறம் நீங்க பேசுறீங்க அப்படின்னு கேக்குறாரு. நியாயமா இல்லையா? 10 நிமிஷம் வீடியோல ஒரு இடத்துல கூட பாஜகவை உங்களால திட்ட முடியல, கேள்வி கேட்க முடியல, முதுகெலும்பு இல்லைன்னா நீங்க என்ன? அத பிள்ளைய வந்து கேக்குறாங்களா, அந்த இடத்துல தாங்க எனக்கு ரொம்ப நிம்மதியா இருந்தது.
அந்த எஸ்ஆர் அந்த 10 நிமிஷம் வீடியோ எக்ஸ்பிளனேஷன்லயும் அவர் முழுக்க முழுக்க திமுகவை தான் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
சரி,
ஆனா திமுக அதுக்கு எந்த சம்மந்தமுமே இல்லையே.
நீங்க அந்த 10 நிமிஷம்
ஜோவித் நாகர்கோவில்னு ஒரு சின்ன பையன், ஜோவித் நாகர்கோவில் அந்த பையன் ஊரு. அந்த ஜோவித் கேட்ட கேள்வி இருக்குல்ல, முதல்ல உங்க கொள்கை என்ன, ரெண்டாவது உங்க தலைவர் யாரு, மூணாவது உங்க தலைவர் எப்ப அரசியல் பேசுவாரு, உங்க தலைவரை புஸ்ஸி ஆனந்த ஆதவ் அர்ஜுனாவும் இயக்குறாங்களே எப்ப அவரே இயங்குவாரு அப்படின்னு கேட்டுவிட்டாரு. பாருங்களேன்.
சிம்பிள் 5 கேள்விதான்.
5 கேள்வியா?
5 கேள்வி இருக்கு, சிம்பிள் கேள்வி.
என்னப்பா 5 கேள்விக்கு ஒவ்வொரு கேள்விக்கு 5 நிமிஷம் எங்க போகுது?
உங்க கொள்கை என்ன? உங்க தலைவர் யாரு? முதல்ல
மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கைகள் எங்களுடைய கொள்கை.
உங்க தலைவர் யாரு? எப்போ உங்க தலைவர் பேச ஆரம்பிப்பார்?
எங்க தலைவர் பேசிட்டு தான் இருக்காரு, நீங்க பாக்கலையா?
இல்ல பஞ்ச் டைலாக் பேசுறது இல்ல, சம் லைக் சோஷியல் ரியாலிட்டி எப்ப பேசுவார்?
அப்புறம் எப்படி இவ்வளவு எதிர்வினை ஆட்டிட்டு இருக்காங்க மக்கள் எல்லாரும்?
அதுல இந்த தம்பி சொன்னாரு, இங்க பாருங்க, நான்லாம் வந்து மாற்றம் வரப்போகுதுன்னு விஜய்க்காக சில்லறைய செதற விட்டவங்கள ஒரு ஆளு, நான் அப்படிப்பட்ட ஆளு, அவ்வளவு விரும்பணும். ஆனா vijay அவர்களுடைய பேச்சுல எங்கேயுமே நேர்மை இல்லை, உறுதிப்பாடு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாங்க தவெகவை எதிர்த்து அல்லது தவெக கிட்ட ஒரு கேள்வியை கேட்டோம்னா உடனே தவெக என்ன பண்ணுது தெரியுங்களா? கதறு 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 அப்படின்னு போடுது. அப்படி இல்லைன்னா 200 ரூபா ஊப்பின்னு போடுறாங்க. சமூக வலைத்தளங்கள்ல இவ்வளவுதான் உங்க அரசியலா இருக்கு அப்படின்னாரு. பாருங்களேன்,
கிரியேட்டிங் அண்ட் சோஷியல் influencer convince ஆகல.
விஜயுடைய அரசியல் இது வரைக்கும் கன்வின்ஸ் ஆகலன்னு சொல்றீங்க.
அவங்க என்னன்னா, இப்போ வந்து அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், இல்ல என்டிகேவாக கூட இருக்கட்டும், அவங்கள்ட்ட வந்து கேள்வி கேட்டா ஒன்னே பதில் சொல்லுவாங்க, இல்ல இது இது இல்ல இதுன்னு ஒரு கொள்கை பேசுவாங்க. ஆனா இவங்கள்ட்ட கேள்வி கேட்டா கதர் கதரு 200 ரூபாய் உப்பி, இல்ல இல்லைன்னா மத்த கட்சியை பத்தி சொல்றதா? எப்போ உங்களுடைய கட்சி?
நான் சொல்றேன்.
பாத்தீங்களா? இதுதான் அங்க நடந்துட்டு இருக்கு. உண்மையில தான் நடந்துட்டு இருக்கு. ஒரு அரசியல் கட்சியினுடைய தொண்டர்கள் எப்படி இருக்கணும்? விர்ச்சுவல் வாரியர்ஸ், அவங்க போய் சம்பவம் பண்ணிட்டு அப்படியே வந்துருவாங்க அப்படின்னு மேடையில கொண்டாடினாரே vijay. இந்த லட்சணத்துல விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருந்தா நீங்க என்னைக்கு முதலமைச்சராக போறீங்க? மொத்த மண்ணையும் அள்ளி இவனுங்களே போட்டுருவானுங்க போல இருக்கே. கேள்வி கேட்டா பதில் சொல்றதானே ஒரு அரசியல், அதுக்கு தானே நம்ம இருக்கோம், அதுக்கு தானே கொள்கையும் சித்தாந்த தெளிவும் தேவைன்றோம். நாஜி, இந்த பையங்க நறுக்கு நறுக்கு கேட்கிறானே, உங்க தலைவர் யாரியா, உங்களுக்கு கொள்கை என்னையா, எப்பயா அரசியல் பேசுவீங்க? சும்மா மேடையில ஏறி பஞ்ச் டைலாக பேசிட்டு இருக்கீங்களே, எப்ப அரசியல் பேசுவீங்க? அதுதானே அந்த தம்பி கேட்ட கேள்வி. சிவசக்தின்னு ஒரு பாப்பா, அவங்க வந்து ஆர்கே நகர் தொகுதியில இருந்து வர்றாங்க. அவங்க கேக்குறாங்க, அவ்வளவு அழகா பேசுனாங்க. என்ன சொன்னாங்கன்னா, பிற மாநிலங்களோடு ஒப்பீட்டு அளவுல தமிழ்நாடு 2 திராவிட கட்சிகளும், அதாவது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், 2 திராவிட கட்சிகளும் கல்வி என்று வருகிற போது மிகப்பெரிய வேலைகளை தமிழ்நாட்டுல செஞ்சிருக்காங்க. அதனாலதான் தமிழ்நாடு கல்வி அறிவுல முன்னேறி இருக்கிறது, மிகப்பெரிய வாய்ப்பை பெற்றிருக்கிறோம், நாங்கெல்லாம் படிச்சு வெளியே வந்துட்டோம். இதுக்கெல்லாம் காரணம் தமிழ்நாட்டில் இருந்த திராவிட கட்சிகள், அவங்க செஞ்ச பெரிய தொண்டு.
பெரிய வளர்ச்சிக்கான திட்டமிடல் அப்படின்னு அவங்க சொன்னோடனே தவெக தம்பிங்க கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க பதில் சொல்ல வந்திருந்த தவெக தம்பி, லிட்ரஸி ரேட் என்ன தெரியுமா? இந்தியாவுல தமிழ்நாட்டினுடைய லிட்ரஸி ரேட் வந்து 17வது இடம். லிட்ரஸி ரேட்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, கையெழுத்து போட தெரிந்தவர்கள் படித்தவர்களாக கருதப்படுவார்கள். அவர்களையும் சேர்த்துப்பாங்க, சேர்த்து ஒரு ரேட்டை சொல்லுவான், அதுதான் லிட்ரஸி ரேட். அதுல முதல் இடத்துல கேரளா இருக்கு. எல்லாரும் கையெழுத்து போட தெரியும், 100க்கு 100 கையெழுத்து போட தெரிஞ்சவங்க. இந்த கையெழுத்து போட தெரிஞ்சா எல்லாரும் படிச்சவங்கன்னு ஒத்துக்கிறது ஒரு பக்கம். ஆனா இந்தியாவுல படிக்க வைக்க பள்ளிக்கூடங்களை கட்டி இந்த குழந்தைங்களை பூரா இடைநிறுத்தம் இல்லாம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி, அதே குழந்தைங்களை உயர்கல்விக்கு அனுப்பி, அதே குழந்தைங்களை ஆய்வு கல்விக்கு அனுப்பி, அதே குழந்தைங்களை பெரிய அளவுல வளர்த்து விட்ட ஒரு மாநிலம் இருக்கிறா நாம தான். நம்ம தாத்தை மாட்டைங்களுக்கு வேணா கையெழுத்து போட தெரியாம இன்னும் இருக்கலாம், அவங்கெல்லாம் லிட்ரஸி ரேட்ல வந்துருவாங்க. ஆனா என் பிள்ளைங்க என் வீட்டாளுங்க படிச்சு இன்னைக்கு கலெக்டரா வந்துட்டாங்க. கையெழுத்து போட தெரியாத வீடுகள்ல இருந்து கலெக்டர் ஆயிருக்கிறாங்க, என்ஜினியர் ஆயிருக்காங்க, நீதிபதிகள் ஆயிருக்கிறாங்க, வழக்கறிஞர்கள் ஆயிருக்காங்க, காவல்துறையில வந்திருக்கிறாங்க. எவ்வளவு பெரிய சாதனைகள் எல்லாம் நம்ம பிள்ளைங்க செஞ்சிட்டு இருக்கிறாங்க, ஞாபகம் வச்சுங்க. அப்ப இங்க கேள்வி என்ன இருக்குன்னா, கையெழுத்து போட தெரிஞ்சா போதும்ன்ற இடத்துல நாம இல்ல. இந்தியாவிலேயே உயர்கல்வியில முதலிடத்துல தமிழ்நாடு, இந்தியாவில பெண்களுக்கான உயர்கல்வியில முதலிடத்துல தமிழ்நாடு, இந்தியாவிலேயே ஆராய்ச்சி கல்வியில PhD கல்வியில முதலிடத்துல தமிழ்நாடு, இந்தியாவிலே பெண்கள் அதிகமாக வேலைக்கு போகிற ஒரு மாநிலத்துல தமிழ்நாடு முதலிடம், இந்தியாவிலேயே தனி மனித வருமானம் அதிகமா இருக்கிற இடம், அதாவது தனி மனித வருமானத்துல முதலிடத்துல இருக்கிறது தமிழ்நாடு. புரியுதுங்களா? ஏன் தனி மனித வருமானம் சொல்றோம்? தனி மனுஷன் வருமானம் சம்பாரிச்சாதான் வாங்குவான். உன்னை வாங்கினாதான் வணிகம் வளரும், உன்னை வணிகம் வளர்ந்தாதான் பொருளாதாரம் உயரும். இவ்வளவு வளர்ச்சி வந்திருக்கு கல்விக்கு பின்னாடி. ஒன்ன தொட்டு ஒன்ன தொட்டு ஒன்ன தட்டு ஒன்னோட ஒன்னோட பின்னி பின்னி நம்ம வளர்ந்துருக்கோம். போற போக்குல பாஜக ஒரு அரசு சொல்லிச்சான் 17வது இடம்னு. ஆனா முத இடத்த இவங்க கண்டுக்க மாட்டாங்களாம், முத இடத்துக்கு வந்த விஷயங்கள்லாம் கண்டுக்க மாட்டாங்களாம். ரொம்ப சீப்பா இருக்குங்க நாம் தமிழர் கும்பல். இதுங்கெல்லாம் மாடு மேய்க்கிறவங்களை கொண்டு வந்து அரசு வேலைன்னு சொல்லிட்டு தெரிஞ்சா இப்படித்தான் மூளை வேலை செய்யும். மாதவன் ஒரு தம்பி மதுரையில இருந்து கேட்டார், நறுக்குன்னு கேட்டு விட்டாருங்க. அவர் என்ன கேட்டாருன்னா, பெரியாரை வச்சுக்கிறீங்க, அம்பேத்கரை வச்சுக்கிறீங்க, நீங்க எல்லாத்தையும் அண்ணாவை தலைவர்ன்றீங்க, எல்லாரையும் கொள்கை தலைவர்னு சொல்லி போடுறீங்க, ஆனா திராவிடத்தை எதுக்குறீங்க, எது உங்க கொள்கை? அதை விளக்கி விடுங்க. திராவிட சித்தாந்த தலைவர்கள்ல பெரியாரும் அண்ணாவும் ஒருத்தர். நீங்க அவங்களையெல்லாம் எங்க தலைவர்னு சொல்றீங்க, ஆனா திராவிடத்தை எதுக்குறீங்களே, உங்க கொள்கை என்ன அப்படின்னு கேட்டாரு மாதவன். ரெண்டாவது விஷயம் என்ன கேட்டாருன்னா, எப்பயா உங்க பசங்களை உங்க தம்பிமாருங்களை எல்லாம் அரசியல் படுத்துவீங்கன்னு கேட்கல, நாகரிகப்படுத்துவீங்கன்னு கேட்டாரு. அந்த கேள்வியில ஒரு முக்கியமான நுணுக்கம் இருக்கு.
அரசியல் படுத்துறது வேற, நாகரிகப்படுத்துறது வேற. அரசியல் படுத்த லேட் ஆகும். நீ சித்தாந்தம் படிக்கணும், கொள்கை படிக்கணும், நிறைய படிச்சு தெரிஞ்சு அடிபட்டு உரையாடி மேல வரணும். சித்தாந்த தெளிவுக்கு, அரசியல் தெளிவுக்கு. நாகரிக தெளிவுனா என்ன? குறைந்தபட்சம் ஒரு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மரியாதை செய்யறது, அதை பழகுறது ஈஸி. அதையாவது கத்துக் கொடுங்க ஏன்னு தான் அந்த பையன் கேள்வி கேட்டான். வேற லெவல் கேள்விங்க. ஏன் கரண்ட் கம்பியில தூங்கிட்டு இருக்கான், உங்களால ஒண்ணும் பண்ண முடியல. இதுல ஜெனரேட்டர் ரூம்ல போய் நின்னுகிட்டு இருக்கான், உயிருக்கு பயம் இல்லாம, எந்த கவலையும் இல்லாம மரத்துல தொங்கிட்டு இருக்கிறான். என்னதான் பண்றது இந்த குழந்தைங்கள? சக்கரத்துக்குள்ள போய் டூ வீலரை விடுறான். அப்ப நம்ம கவலையா இருக்குல்ல. அது அந்த பையன் கேட்கறது 100% நியாயம் தானே. எப்பங்க அவங்கள நாகரிகப்படுத்துவீங்கன்னு கேட்டாரு. எனக்கு உண்மையிலேயே கேட்ட கேள்வி ஒன்னொன்னு மணிமணியான கேள்விகள். தவெக திருந்த வேண்டிய இடத்துல இருக்கு. இந்த கேள்விகள் எல்லாம் தவெக தனக்குள்ள கேட்டுக்கணும், இயக்கத்துக்குள்ள கேட்டுக்கணும், அதற்கான விடையை தேட வேண்டும். நாங்க வந்து இளைஞர்கள் ஃபுல்லா எங்க கூட தான், நாங்க தான் 2026 முதலமைச்சர் அப்படி தப்பு கணக்கு போடாதீங்க. உங்களுக்கு எதிராக இருக்கிற இளைஞர்கள் லட்சக்கணக்குல கோடிக்கணக்குல இருக்கிறாங்க. சிந்திக்கக்கூடிய, செயல்படக்கூடிய, மாற்றத்தை விரும்பக்கூடிய, முன்னேற்றத்தை விரும்பக்கூடிய இளைஞர்கள் இருக்கிறாங்க. நீங்க மரத்துல தொங்குறவனை வச்சுக்கிட்டே தப்பு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அப்படி ஆட்களை வச்சுட்டு ஓட்டை புடிங்கிட்டு நீங்க ஜாலியா தெரியலாம்னு நினைக்கிறீங்க. தமிழ்நாட்டுல அது நடக்காது. ஏன்னா இது அரசியல்ல தெளிவு இருக்கிற ஊரு. அரசியலா பூக்கடாக்காவும் பேசுவாங்க, ப்ரொஃபசர்ஸும் பேசுவாங்க. அரசியல்ல எங்க ஊர் பெண்கள் ரொம்ப தெளிவானவங்க. அதனால இங்க வந்து பழைய மாவை அரைச்சிட்டு 4 பஞ்ச் டைலாக் பேசிட்டு தப்பிச்சிடலாம்னு நினைக்க வேண்டாம்னா திருந்துங்க, உரையாடுங்க, தெளிவுபடுத்துங்க, நல்ல மாதிரி அரசியலை முன்னெடுங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.